Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து கொஞ்சோண்டு செடிகளை மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ நான் புதுசாக ரெண்டு ரோஸ் செடி வாங்கி வச்சுருக்கேன், அதுதான். நெக்ஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், இது பச்சை மிளகா ஃபுல்லாக பாருங்கள், அத்தனையும் காய், நிறைய காய் காய்ச்சிருக்கு, கொத்து கொத்தாக காய் இருக்குங்க. இந்த லீஃபும் காயும் ஒன்று டிஃப்ரென்ஸே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. இந்த லைனில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு செடி நான் வர வச்சுருக்கேங்க. சூப்பர். இது அத்தனையும் காய் தாங்க இருக்குது. வீடியோவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. அப்புறம் இந்த லைனில் பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாகவே ஒரு ஆறு செடி இருக்குது. எல்லாமே பச்சை மிளகா செடி தான். இப்போதைக்கு எங்களுக்கு பச்சை மிளகாவே வாங்குகிற வேலையே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஃபுல்லாக வருது. இது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட் வந்து இப்போ தாங்க வச்ச, ஒரு டூ மந்த்து கூட இருக்காது, இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. மணி பிளான்ட் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டேன், அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தளவில் பார்த்திங்கன்னா ஒரு எட்ஜஸில் ஒரு வாதை மட்டும் கட் பண்ணி அப்படியே வைக்கிறது தான். தண்ணியில் வச்சாலும் சூப்பராக வளரும், நம்ம மண்லேயுமே எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இது ஒரு திருஷ்டிக்காக வைக்கிற செடின்னு சொன்னாங்கங்க. இது பேர் வந்து எனக்கு சரியாக தெரியலை, ஒவ்வொருத்தவங்க ஒரு பேர் சொல்கிறாங்க, நான் கரெக்டாக பேர் தெரியாமல் சொல்லக்கூடாதுல்ல. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, எல்லாச்சும் வெளியில் போயிட்டு வந்தால் கண் திருஷ்டிக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு இது மாதிரி எல்லாம் வந்து நல்லா யூஸ் ஆகுதுங்க. எங்கள் குட்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் குழந்தையிலேருந்தே இது வந்து ரெகுலராக நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஒரு நம்ம வீட்டுக்கு வச்சாலும் வீட்டுக்கு கண் திருஷ்டிக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. முன்னாடியே என்ட்ரன்ஸில் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு என்ட்ரன்ஸில் இடம் இல்லைங்க, அதனால் நான் மாடியில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு காம்பு மட்டும் ஒரு வாது மட்டும் கட் பண்ணி, மூணு இது இருக்கிற வாது மட்டும் கட் பண்ணி அதில் வந்து ஒரு துணி மாதிரி கட்டி திரி மாதிரி பண்ணி திருஷ்டி சுற்றி போடுவாங்க குழந்தைங்களுக்கு. அப்புறம் அந்த வாது மாதிரி நான் கட் பண்ணலைங்க, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அப்படியே சும்மா நட்டி வச்சாலே போதுங்க, சூப்பராக இது வந்துடும். இதுக்குன்னு ஸ்பெஷலாக நம்ம எந்த ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணணுங்கிறதில்ல, இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே வரக்கூடிய ஒரு செடி தான். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நான் ஆல்ரெடி பாருங்கள் ஒன்று வச்சு வச்சுருக்கேன், நமக்கு இன்னும் ஃபர்தராக நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறக்காக. சூப்பராக இருக்குது இந்த செடி, ஈஸியாக வந்துடுங்க. சும்மா ஒரு கிளிக்ஸ் எங்களோட மாடி தோட்டத்தில் பார்த்துக்கோங்க. Okay friends, tata, bye bye.